அதில் ஆடுனா எண்ணெய், இது எண்ணெய், இது அந்த புண்ணாக்கு. இந்த ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வேர்க்கடலை ஆடுனா எண்ணெய் எடுத்த புண்ணாக்கு இது. இதை நல்லா இடித்து தூளாக்கி வறுத்துக்கணும். இடித்து அம்மா இது வச்சா நாங்க நல்ல காற்று, அது கீரை பறக்குது.
கோம்பு வந்தால் திருப்பி உருவணும். கோம்பு வரலன்னா அப்படியே போட வேண்டியதுதான். இதில் கோம்பு வந்தால் அப்படி உருவிக்கணும். கோம்பு வரலன்னா அப்படியே போடலாம். இதில் கோம்பு இல்லை, அப்படியே போட வேண்டியதான். இது கோம்பு, இதில் கோம்பு இருக்குது. இந்த மாதிரி கோம்பு இல்லாத உருவிக்கணும். கோம்பு வரலன்னா அப்படியே ஃபுல்லாக வந்துச்சு. ஒரு கீரை அப்படி வரும், ஒரு கீரை கோம்பு வரும். கோம்பு வர்றதை திருப்பி உருவிக்கணும். ஏ அப்படி கொல்லைக்காட்டுக்கு போனால் பாசுட்டு கீரை, பாவக்கீரை, காரக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் பறிச்சிட்டு வந்து, கோவக்கீரை எல்லாம் பறிச்சிட்டு வந்து அதெல்லாம் குருவாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிக்கிட்டு முருங்கைக்கீரை நாலு போட்டுக்கலாம். வாயு வலிக்கு வாகனாரக்கீரை நாலு கலப்பாக போட்டுக்கலாம். கால் வலி, கால் கை வலிக்கெல்லாம், இந்த முட்டு வலிக்கெல்லாம் நல்லது. வாயுவை பிரித்து விடும். போட்டு நல்லா கலந்து எல்லா கீரையும் போட்டு சுண்டுனா மல்லாட்டை நுணுக்கி போட்டுக்கலாம். பிடிக்காதவங்க வெறுங்கீரையை சுண்டிக்கலாம். இந்த மல்லாட்டை புண்ணாக்கை இடித்து வறுத்து அதை போட்டும் கலந்து சுண்டி இறக்க போ உள்ளே போட்டால் எல்லாத்துக்கும் நல்லது. இந்த கால் கை வலிக்கலாம்.
எங்கள் அம்மா சுண்டி காட்டினாங்க. இதை போட்டு சுண்டி நல்லா இருந்தது. இல்லை இல்லை, எங்கள் அம்மா சுண்டுவாங்க. அதுக்கு பிற்பாடு நானும் சுண்டி காட்டேன். வறுத்து எடுத்துக்கணும். கருவை விடாத வறுக்கணும். பொண்ணு வரவெல்லாம் கருவாத வறுத்து எடுத்துக்கணும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கீரையை சுண்டி கடுகு போட்டு அதில் ஒரு விசிறி மட்டும் செஞ்சு பார்க்கணும்.
நுணுக்கி எல்லாம் இடித்து அதை வறுத்து பொண்ணு வரலாம் வறுத்து வச்சாச்சு. கீரை வெந்து போச்சு. வறுத்து நுணுக்கி வச்சதை போடலாம். சூப்பராக இருக்குது கீரை. புண்ணாக்கு போட்டு நல்லா பதமாக சுண்டி அதை வறுத்து போட்டு சும்மாவே சாப்பிட்லாம். கூழுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். கம்மங்கூழ் கேவுரு கூழுக்கு சூப்பராக இருக்கும்.